அனைவருக்கும் வணக்கங்க. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, அதை மனசுக்குள்ளேயே வச்சு மறைச்சிக்கிட்டு தன்னோட வெளி தோற்றத்துக்கு மட்டும் ரொம்ப வீரமாகவும் தீரமாகவும் கம்பீரமாகவும் தனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத மாதிரியும் காட்டக்கூடிய, அதாவது நடிக்க கூட தெரியாத சிம்ம ராசிக்காரர்களே, உடனே சிம்ம ராசிக்காரங்க கோபப்படாதீங்க. நடிக்கிறேன்னு தான் நான் சொல்லலை, உங்களுடைய வலிகளை நீங்கள் மறைச்சிக்கிறதுக்காக நடிக்க ட்ரை பண்ணுறீங்கன்னு சொல்கிறேன். ஆனால் நீங்கள் வெளிப்படையாக இருந்தாலுமே மற்றவங்களோட மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, இவனுக்கெல்லாம் என்ன குறை, சும்மா ஜம்முன்னு இருக்கான், காசு பணத்துக்கு ஒரு குறையும் இல்லை, இவன் பாரு எப்படி ராஜா மாதிரி இருக்கான் பாரு, அப்படியெல்லாம் சொல்லக்கூடிய அளவுக்கு உடம்பும் தோற்றமும் கடவுள் கொடுத்து தாங்க வச்சுருக்காரு. என்னதான் வந்து பார்க்குறதுக்கு கரடு முரடாக ரொம்ப வந்துட்டு ரூடாக இருந்தாலுமே மனசில் யாராச்சும் ஒருத்தர் நம்ம கையை பிடிச்சிக்கிட்டு உனக்கு நான் இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லிட மாட்டாங்களா? யாராச்சும் ஒருத்தவங்க சாப்பிட்டியா, ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு கொஞ்சம் ஆறுதலாக பேசிட மாட்டாங்களா அப்படிங்கிற எதிர்பார்ப்போட தாங்க வாழ்க்கையே ஓடிக்கிட்டு இருக்கீங்க. ஆனாலும் அதை வந்து வெளிப்படையாக யார்கிட்டேயும் காட்ட மாட்டீங்க. தன்னோட வாழ்க்கை துணைக்கிட்டையும் சரி, காதலில் ஈடுபாடு இருந்தாலுமே சரி, தன்னோட காதல் துணைக்கிட்டையுமே உங்களுடைய கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் வெளிப்படையாக சொல்ல மாட்டீங்க. அவங்கக்கிட்ட எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் தான் பழக்க வழக்கங்கள் இருக்கும். ஆனால் அவங்கக்கிட்ட உங்களுக்கு எதிர்பார்ப்பு என்ன தெரியுங்களா? அவங்க நம்மளை புரிஞ்சுக்கணும், அவங்களே வந்து நம்மளை தாங்கி பிடிக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க. அதுக்கு இன்ன வரைக்குமே விடை தெரியல. இந்த மாதிரி யாருமே இல்லை, இந்த விஷயம் உண்மை அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சிம்ம ராசிக்காரர்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள், அதாவது இப்போ வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுங்க? உங்கள் வாழ்க்கையில் தலைவிதியே மாறப்போகுது. நூறு சதவீதம் சீக்ரெட்டான விஷயங்க. அஞ்சு கிரகங்கள் பலம் பெற போகிறாங்க. ஸோ இதை வச்சு பார்க்குறப்ப சிம்மத்திற்கு எந்த மாதிரியான வாழ்க்கையில் சாதகமான பலன்கள் இருக்குது? ஆமாம், சாதகமாக இருந்துட்டாலும் எனக்கெல்லாம் நல்லது நடந்துட்டா அப்புறம் இந்த உலகமே அழிஞ்சிருமே, எனக்கு இப்போ என்ன நல்லது நடக்க போகுது, வாழ்க்கை முழுக்க இப்படி தான் போகும், அப்படியே நான் வந்து மற்றவங்களுக்கு வாழ்க்கை கொடுத்துட்டு அவங்க வாழ்ந்துட்டு மிச்சத்தை அப்படியே உருட்டிட்டு போக வேண்டியதுதான். எனக்குன்னு கடவுள் வந்து என் தலையில் எழுதியிருக்கிறது என்ன தெரியுமா? வருஷம் முழுக்க நீ கஷ்டப்படு அப்படின்னு எழுதிட்டாரு. என்ன பெருசாக மாற்றம் வரப்போகுது? ஏதோ தோணுது, ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுதா பார்த்து சொல்லுங்கள் இப்படிங்கிற எதிர்பார்ப்பு சிம்ம ராசிக்கு இருக்குது. தயவு செஞ்சு மனசை தளர விட்டுறாதீங்க.
மாற்றத்தோட இந்த பதிவு உங்களுக்கு தொடங்குதுங்க. தேவைக்கேற்ற பணவரவு கிடைக்கும். பண பிரச்சனை அப்படிங்கிறது பெருத்த போராட்டமாகவே இருக்குது இல்லைங்களா? சிம்ம ராசிக்காரர்களே, உங்களுடைய பணமே பல இடங்களில் மாட்டிக்கிட்டு கைக்கு வராமல் இருக்குது. அந்த பணம் திரும்ப கைக்கு வரும். உங்களுடைய தேவைக்கேற்ற பணம் கையில் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். தந்தை வழி உறவுக்காரர்களாக சுப செலவுகள் ஏற்படுங்க. அது வேணா உண்மைதாம. சொந்தக்காரங்க வந்தாலே செலவு தான். திடீர் மாற்றங்கள், திடீர் செலவுகள் ஏற்படுறதுனால கையிருப்பு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. முன்னாடி வந்துட்டு தேவையான பணம் கையில் இருக்குன்னு சொல்கிறீங்க, திடீர் செலவு ஏற்படும்னு சொல்கிறீங்க அப்படின்னு இப்போ நீங்கள் யோசிப்பீங்க இல்லையா? அதுதாங்க உங்களுக்கு வரக்கூடிய செலவுகள் எல்லாமே சுப செலவுகளாக இருக்குது. அந்த செலவுகளை சமாளிப்பதற்கான பணம் உங்கள் கையில் இருக்கும். முக்கியமாக இதை வந்து காரணம் காட்டி செலவுகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அதிகரிக்குங்க. சுப செலவாக இருக்கட்டும், வீண் செலவாக இருக்கட்டும், விரய செலவாக இருக்கட்டும், எந்த செலவுக்காகவும் கையிருப்பில் இருந்தால் பண்ணுங்க. ஏன்னா வரக்கூடிய பணம் வந்துட்டு சத்தியமாக உங்களுக்கு சமாளிக்கக்கூடிய அளவுக்கு கண்டிப்பாக கடவுள் கொடுத்துருக்காருங்க. இதை தாண்டி கைமீறி செலவு பண்ணிட்டு கடன் வாங்க வேண்டாம். இதை குறிப்பிட்டு சொல்கிறேங்க. அளவுக்கு மீறி செலவு வருது அப்படின்னா நீங்கள் வீண் விரய செலவு பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. நான் முன்னாடியே சொல்லிட்டேன். இப்போ வந்துட்டு வரக்கூடிய பணத்தை கையிருப்பில் இறுக்கி பிடிச்சி செலவு பண்ணுங்க. வழக்குகளை பொறுத்த வரைக்கும் கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி பிரச்சனையோ ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு நீங்கள் வந்து வழக்குகளில் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா முன்னேற்றமான திருப்பம் ஏற்படுங்க. உங்களுக்கு சாதகமான முடிவுகள் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி வந்து ஒற்றுமையாக இருக்க போகிறீங்க. முடிஞ்ச அளவுக்கு பிரிஞ்சு போனவங்க ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். இருந்தாலுமே அது உங்களுக்கு வந்து பெரி பெருசாக எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாதுங்க. அப்படியே அது வந்தாலும் சமாளிச்சிருவீங்க. அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்கும். சிலருக்கு நீங்கள் விரும்பிய இடம் வந்து மாறுதல் கிடைக்கும். விரும்பிய இடத்துக்கு உங்களுடைய ஆலோசனைகள் முக்கியத்துவம் பெறும். மேலதிகாரிகளாக இருந்தாலும் உங்ககிட்ட ஆலோசனை கேட்பாங்க. நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஏற்றுக்குவாங்க. சக ஊழியர்களும் உங்களுக்கு அனுசரணையாக நடந்துக்குவாங்க. சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் விற்பனை லாபம் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இருக்கும். சக வியாபாரிகளும் வந்து உங்களுக்கு சுமூகமான பழக்க வழக்கத்திற்கு உட்படுவாங்க. உங்களுடைய புதிய முயற்சிகள் மற்றும் பொறுமையை கடைபிடிங்க. எடுத்தோ கவுத்தோ அப்படின்னு எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய வேண்டாங்க. அதே மாதிரி மற்றவங்க கிட்ட பேசும்போது உங்களுடைய தொழில் ரகசியங்களை பகிர்ந்துக்காமல் இருக்கிறது சிறப்பு. மேலும் இந்த கொடுக்கல் வாங்கலை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்காரங்க கவனமாக இருக்கணுங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
உங்கள் பணத்தையே வாங்கிட்டு உங்ககிட்டயே வந்து சண்டைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தை ஆளும் பெண்களும் சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அந்த பிரச்சனையை நீங்கள் சமாளிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கோங்க. பொறுமை அவசியங்க. என்ன வேணால் நடக்கட்டும், பொறுமையை கடைபிடிச்சிங்க அப்படின்னா அந்த பிரச்சனை தன்னால் சரியாயிரும். அதுவே வேலைக்கு போகக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த சலுகைகள் இப்போ கிடைக்கும். இப்போ வரைக்கும் பார்த்தது உங்கள் வாழ்க்கையோட ஓட்டம்ங்க. இப்போது நம்ம எங்கிருந்து சொன்னோம் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க இதை பொறுத்து தாங்க பலன் அமையும். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் மகம், பூரம், உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் மூன்று நட்சத்திரங்களோட ஆட்சி தாங்க நம்ம வந்து சிம்ம ராசின்னு பொதுப்படியாக சொல்லுவோம். உங்கள் ராசியில் கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தோன்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரிய பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான் இந்த மூன்று கிரகங்களினோட கூட்டணியில் இருக்காங்க. உங்களுடைய ராசிநாதன் நிலையம். அப்புறம் சுகஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்காருங்க. ஒருத்தர் வெளிச்சத்தை கொடுக்கிறவர், ஒருத்தர் குளிர்ச்சியை கொடுக்கிறவர், ஒருத்தர் புக்தியை கொடுக்கிறவர். உங்களுடைய ராசியில் சுக்கிரனும் கேது பகவானும் கூட்டணியில் உக்காந்துருக்காங்க. அடுத்ததாக களத்திரஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரகதியில் இருக்காருங்க. அவர் கூடவே ராகு பகவானும் கூட்டணியில் கேது பகவானும் இருக்காங்க. லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருக்காருங்க. ஸோ கிரகங்களினுடைய ஓட்டம் இப்படி இருக்குங்க. இதை அடிப்படையாக வச்சு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் நீங்கும். சுப நிகழ்ச்சிகள் இருந்து வந்த தடைகள் அகலுங்க. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். சொல்லப்போனால் ரொம்ப நாளைக்கு அப்புறமா மனசில் இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலை மாறுங்க. எதை யார்கிட்ட பேசுறது, ஒரு மாதிரி வெளியே சொல்ல முடியாத கஷ்டத்தில் வந்து நீங்கள் மாட்டிக்கிட்டு இருந்தீங்க இல்லையா, அந்த நிலை மாறும். ஒரு மேலே ஒரு மாதிரி மனசு வந்து லேசாகக்கூடிய காலகட்டம். எந்த ஒரு காரியங்களையும் இருந்து வந்த சோம்பல் தன்மைகள்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து ஒரு சுணக்க நிலை அப்படின்னு. என்னப்பா அந்த வேலை வந்து அப்படியே கிடப்புலையே கிடக்குப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு நிலை வந்துட்டு அடியோடு மாறப்போகுதுங்க. உற்றார் உறவினர்கள், பெற்றோர்கள், நண்பர்கள் எல்லாருமே உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவாங்க. முக்கியமாக அற்புதமான காலகட்டமாக இருக்கிறதுனால சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு தொழில் ரீதியாக முன்னேற்றம் இருக்குங்க. உங்களுடைய சாமர்த்தியமான செயல்பாடுகளால் லாபம் அதிகரிக்கும். புதுசாக தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிறவங்களுடைய எண்ண ஓட்டத்திற்கு விதை உண்டுங்க, வழி உண்டு. தாராளமாக புதுசாக தொழில் தொடங்கலாம். கூட்டு தொழிலில் லாபம் கிடைக்கும். நம்பிக்கைக்குரியவர்களாக அவங்களுடைய பழக்க வழக்கங்களில் நன்மைகள் இருக்குதுங்க. உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கொடுத்த வேலையை கொடுத்த நேரத்தில் செஞ்சு முடித்து உங்களுக்கு நல்ல பேர் எடுப்பீங்க. உங்களுடைய மேலதிகாரிகளுக்கும் நல்ல ஆதரவு கரம் நீட்டுவாங்க. ஏன்னா வீண் வாக்குவாதம் வருங்க. ஆனால் அந்த வாக்குவாதத்தில் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. இருந்தாலுமே அந்த வாக்குவாதம் அப்படிங்கிறது தேவையில்லாத பகையை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு இல்லையா. ஸோ நீங்கள் உங்களுடைய வேலையை கரெக்டாக முடிச்சிட்டிங்க அப்படின்னா யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைங்க.
ஒரு வேலையை பார்த்துட்டு அதே நேரத்தில் வேறு தொழில் செய்கிறதுனாலையும் லாபம் கிடைக்கும். உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நீங்கள் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு உங்களை தேடி வரும். பெண்களை பொறுத்த வரைக்கும் பணவரத்து அதிகரிக்கும். மற்றவங்க மேலே உங்களுக்கு வந்து இரக்கம் உண்டாகுங்க. பின்தங்கி இருந்த நிலையெல்லாம் மாறி முன்னெடுத்து பாதைக்கு கால் எடுத்து வைக்க போகிறீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி நல்ல மதிப்பெண்கள் பெற போகிறீங்க. சக மாணவர்கள், ஆசிரியர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோன்னா சிவபெருமானை வணங்கி வர வழிபாடு செய்ய உங்களுடைய காரிய தடைகள் நீங்குங்க. கண்டிப்பாக சிம்மராசியோட தலைவிதி மாறப்போகுதுங்க. நீங்கள் எதிர்பார்த்த எல்லா நல்ல விஷயமும் நடக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்குங்க. திருமண வரன் இத்தனை நாளாக நாங்கள் வரன் பார்த்துட்டே இருக்கோம், ஆனால் எதுவுமே எங்களுக்கு செட் ஆக மாட்டேங்குது அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு திருமண வரன் வந்து அமைய போகுதுங்க. எதுக்காகவும் இனி கவலைப்படணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. வரக்கூடிய நாட்கள் ரொம்பவே அமோகமாக இருக்க போகுது சிம்மராசிக்கு.
ஒன்பது கிரகங்களினுடைய தலைவன். அரசாங்கம் வேணுமா, அதிகாரம் வேணுமா, ஆளுமை மிக்க அரசன் மாதிரி வலம் வரணுமா, இவருடைய அனுகிரகம் ரொம்ப ரொம்ப தேவை. ஒன்று அப்படிங்கிற எண்ணுக்கு சொந்தக்காரர் அப்படின்னு சொல்லலாம். எல்லாருக்குமே வெளிச்சம் தரக்கூடியவர். இப்படிப்பட்ட குணநலன்களை கொண்ட இப்படிப்பட்ட சூரிய பகவானை அதிபதியாக கொண்டு மற்றவர்களுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு அன்பான வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சனி மற்றும் புதனால் உருவெருக்கக்கூடிய மிகப்பெரிய அதிர்ஷ்டங்க. சொல்லப்போனால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இது ஒரு கடைசி வாய்ப்புன்னு கூட சொல்லலாம். ஏன்னா இப்போ நம்ம ஒரு பதிவை போடுறோம், அது உங்களுக்கு சில விஷயங்களை வந்து தெளிவுபடுத்தணும். முழுசாக நம்ம வாழ்க்கையில் நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா கூட ஓரளவுக்கு சமாளிக்க முடியும். ஏன்னா கடன் பிரச்சனை, வாழ்க்கையில் பிரச்சனை, உறவுகளில் பிரச்சனை, இப்படி ஒட்டு மொத்தமாக இந்த சமுதாயத்தில் இந்த கலியுகத்தில் பிரச்சனைகள் மட்டுமே கட்டமைக்கப்பட்டிருக்கு. இதில் சிம்ம ராசிக்கு ஓவர் டைம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தாங்க. ஒன்று போனால் ஒன்று நல்லா கிடையாதுங்க, ஒன்று இருக்கும்போதே இன்னும் பத்து பிரச்சனை சேர்ந்து தான் வருது. இது இல்லைன்னு சிம்ம ராசிக்காரர்களால் மறுக்கவே முடியாது. இருந்தாலும் இது எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய பட்சத்தில் நமக்கே ஒரு மாதிரி வெறுப்பு வருது. என்னடா இது, எவ்வளவு தாண்டா நம்ம சமாளிக்கிறது, நான் வேணா மனுஷனா இல்லை நம்ம படித்த பிரம்மனுக்கு எங்கே தாண்டா போச்சு அறிவுனே தெரிலையே, இந்த பையன் இதை தாங்குவானா, இந்த புள்ள இதை தாங்குவாளா, சிம்ம ராசியில் போகிறவங்க எல்லாம் சிரமப்படுவாங்கன்னு தெரிஞ்சும் இந்த பிரம்மா என்னத்தை தான் எழுதி வச்சாரோ, என்னதான் கிறுக்கி வச்சாரோ, எப்போதான் அந்த தலைவிதி மாறுமோ, இப்படியெல்லாம் கூட சில நேரங்களில் நம்ம யோசிப்போம், பேசியிருக்கோம். சொல்லப்போனால் சிம்ம ராசி நிறைய கோபதாபங்களை தெய்வங்கள் கிட்ட தான் கொட்டுவோம். ஓகேங்களா? ஸோ இப்படிப்பட்ட ஒரு மாதிரி ஆதங்கத்தால் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய, தனிமையில் அழுதுட்டு இருக்கக்கூடிய சிம்மத்துக்கு இப்போது இப்போது ஒன்பது கிரகங்களினுடைய தலைவன் உங்களுடைய அதிபதி இல்லையா? அந்த ஒன்பது கிரகங்களினோட ஆதிக்கத்தில் தான் நம்ம வாழ்க்கை நடக்குது. நல்லதும் கெட்டதும், சிக்கல் வரதும், சிறப்பாக இருக்கிறதும், சிரமப்படுறதும் எல்லாமே தீர்மானிக்கப்படுது. இந்த கிரகங்களினுடைய அமைப்பே நமக்கு சரியில்லாத பட்சத்தில் கூட ஒரு சில நேரங்களில் ஒரு சில கிரகங்கள் வக்கரமாகறாங்க, பெயர்ச்சி ஆகிறாங்க, இல்லை கூட்டணி வர்றது. இந்த மாதிரி நேரங்களில் நமக்கு நல்ல காலம் பிறக்கும். ஏற்றம் ஒன்று இருந்தால் இரக்கம் ஒன்றுங்கிற மாதிரி இப்போது அஷ்டம சனியால் அவதிப்படக்கூடிய இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த நேரம் அப்படிங்கிறது சனி பகவானினுடைய வக்ரகாலம் அடுத்து நூற்றி முப்பத்தி ஒன்பது நாட்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. ஒன்றும் இல்லை, எக்ஸாம்பிளுக்கு நிறைய பதிவுகள் சொல்லியிருக்கேன். ஒருத்தர் நம்மளை அழிக்கணும் அப்படின்னு நல்லா திட்டம் போட்டுட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்கான். திடீர்னு அவன் மண்டையில் அடிபட்டு போச்சு. அப்போ வந்து குழந்த மாதிரி மாறிட்டான். அவங்களால நமக்கு வந்து பாதிப்பு வருமா? கண்டிப்பாக வராதுங்க. அந்த மாதிரி தாங்க. அடுத்த நூற்றி முப்பத்தி ஒன்பது நாட்களுக்கு சனி பகவானினுடைய வக்ரகதி காலம் சிம்மத்துக்கு சிறப்பாக அமையுங்க. இப்போ கழுத்து தெறிக்க பிரச்சனை இருக்குது, கொஞ்சம் கழுத்தை வந்து ரிலாக்ஸாக விட்டுட்டு அப்பாடா அப்படின்னு சொல்லுவேன் இல்லையா, அப்படித்தான் இந்த நாட்கள் வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. அஷ்டம சனி அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து பயப்பட வேண்டாங்க. ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஆயுள்காரகன், கர்மகாரகன், நல்லது கெட்டதுக்கு தகுந்த மாதிரி தீர்ப்பு கொடுக்கக்கூடியவர், அனுபவத்தை கொடுப்பார். உங்களுக்கு வந்த நிறைய விஷயங்கள் தெளிவை ஏற்படுத்துவார். பயப்பட வேணாம், திட்டமிட்டு செயல்படுங்க, பொறுமையாக இருங்க. சிம்ம ராசிக்கு எதிரின்னு சொன்னால் அந்த கோபத்தாபங்கள் தாங்க. எடுத்தேன் கவுத்தேன் போட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களை செஞ்சுட்டு போயிடுறீங்க. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசுறது இது எல்லாமே கொஞ்சம் தளர்த்திக்கணும், மாற்றிக்கணும். இப்போ திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி ஜோதிடத்தில் சனி பகவான் வந்துட்டு ஒருத்தவங்க செய்யக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் தகுந்த மாதிரி பலன் தரக்கூடியவர். இப்போ வந்து குரு பகவானினுடைய வீடான மீன ராசியில் பயணம் பண்ணிட்டு வர்றாரு. இது வந்து முப்பது வருஷத்துக்கு அப்புறமா நிகழக்கூடிய ஒரு விஷயங்க. ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த மீன ராசிக்கு வரக்கூடிய நேரம் அப்படிங்கிறது அடுத்த முப்பது வருஷத்துக்கு அப்புறமா தான் நிகழும். இப்போ நிகழ்ந்திருக்கிறது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நிகழ்ந்துச்சு, சரிங்களா? சனி பகவான் உங்களுக்கு வக்ரகதிக்கு மாறினார், பின்னோக்கி நகர ஆரம்பித்தார். பின்னோக்கி நகர்ந்து இவர் வந்து ஆல்ரெடி பயிற்சியே வந்து பார்த்தா மெதுவாக தான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி, அதாவது ரெண்டரை வருஷம் எடுத்துக்குவாருங்க. அந்த நேரங்களில் ஒரு ரெண்டு மூணு முறை வந்து வக்ரகதிக்கு மாறுவார்.
அப்போ சனியோட நிலைகள், அசுப பார்வை, ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, இது எல்லாமே ஒருத்தருடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான மாற்றங்களை தரக்கூடிய நேரம். அதுவும் இப்போ வக்ரகதிக்கு மாறி இருக்கக்கூடிய சனி பகவானால் அடுத்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்களுக்கு நம்மளுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது எதிர்பாராத விதமாக மாறப்போகுது அப்படின்னே சொல்லலாங்க. என்னதாம்மா மாறப்போகுது? நம்மளுடைய சிம்மத்துக்கு, அதாவது நம்மளுடைய சிம்மத்திற்கு ஆறு மற்றும் ஏழாவது வீட்டுக்கு அதிபதி தாங்க சனி பகவான். இவர் உங்களுக்கு எட்டாவது வீட்டில் வக்ரமாகிறது அப்படிங்கிறது இந்த ராசிகளுக்கு அவ்வளவு சிறப்பானது. நான் ஆல்ரெடி வந்து நான் கஷ்டத்தில் தான் இருக்கேன், இந்த எட்டாம் இடம் அப்படிங்கிறது அஷ்டமம் தானே, அந்த இடத்துல வக்ரகதி தானே மாறுறாரு, அந்த இடத்த விட்டு மாறலை, அப்போ நான் வந்து நல்லா இருக்க மாட்டேனா அப்படின்னு கேட்டால் கிடையாதுங்க. முன்னாடி சொன்னேன், ஒருத்தர் வந்து நமக்கு கழுத்தை நெரிக்கிறாங்க, உயிர் போகக்கூடிய நிலையில இருக்குது, ஆனால் திடீர்னு பிடி வந்து தளரப்பட்டால் நமக்கு வந்து ஒரு மாதிரி பெருமை மூச்சு விடும் இல்லையா, அந்த மாதிரி கஷ்டங்கள் குறையிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி தாங்க ஒரு நிலை இருக்குது. ஆறுக்கு ஏழுக்கு உரியவன் எட்டாவது வீட்டில் அஷ்டமத்தில் வக்ரமாகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இல்லைனாலும் நீங்கள் மதியால் விதியை வெல்ல முடியும் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேங்க. அப்போ என்னால் கொஞ்சம் விஷயங்களை வந்துட்டு மாற்றிக்க முடியும்னு நான் சொல்ல வரேன். எப்படி அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் வாழ்க்கையில் பிரச்சனை அதிகரித்தாலும் பொறுமையாக இருந்துட்டீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை வந்து ஒன்றுமே இல்லாமல் போயிருங்க. தலைக்கு வந்த விஷயம் தலைப்பாகையோடு போயிடும். ஒரு விஷயத்தில் நான் முன்னாடி சொன்னேன், கோபப்படுறது, தேவையில்லாமல் பேசுகிறது, வெட்டு ஒன்று துண்டு துண்டு ரெண்டுன்னு பேசுகிறது, வாயை கொடுத்து வம்புல மாட்டாமல் பேச்சை கட்டுப்படுத்திக்கிட்டால் போதுங்க. இந்த ஒரு ஆயுதம் உங்கள் நாக்கு சொல்லும் வெல்லும், ஒரு சொல் கொல்லும்னு சொல்லுவாங்க இல்லையா, சிம்ம ராசி இந்த சொல்லும் வேணாம் ஒன்றும் வேண்டாம், அமைதியாக இருந்துட்டால் போதுங்க. அங்கே என்ன வேணால் நடக்கட்டும், யார் என்ன வேணால் உங்களை பற்றி பேசிட்டு போகட்டும், இல்லை உங்கள் உறவுக்காரங்களை பற்றி பேசிட்டு போகட்டும், உங்களை கோபம் ஏற்படுத்துகிற மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கட்டும், அந்த இடங்கள்ல பொறுமையாக இருக்கணும். அப்போ என்ன சூடு சொரணை இல்லாத மாதிரி இருக்க சொல்கிறியாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருந்து தாங்க ஆகணும். நீங்கள் தப்பாக நினச்சாலும் சரி. ஏன் சொல்கிறேன்னா, எட்டாம் இடம் அஷ்டமங்க. ஆல்ரெடி நமக்கு வந்து அஷ்டம சனி நடந்துகிட்ருக்கு. அதே இடத்துல வக்ரமாகும்போது நமக்குன்னே அளவெடுத்து செஞ்ச மாதிரி நிறைய பிரச்சனைகள், நிறைய துன்பங்கள் அப்படியே அடுத்தடுத்து அடுத்தடுத்து லைனாக வந்து நிற்பாங்க. வாயை மட்டும் நீ தொறடா அப்படிங்கிற மாதிரி. இப்போ ஒரு வில்லன் கிட்ட மாட்டிக்கிட்டா ஒரு நல்லவன், ஓகேங்களா. இப்போது நீங்கள் அவனுக்கு தேவையான விஷயத்த சொன்னாலுமே கண்டிப்பாக அடிப்பான், சொல்லாட்டியுமே அடிப்பான். ஆனால் சொல்லாமல் இருக்கிற வரைக்கும் உசுருக்கு பாதுகாப்பு. சொல்லிட்டா அவனுக்கு தேவையான விஷயம் கிடச்சிருந்தாலும் உங்களை வந்து சாகடிச்சிருவான். இது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நடந்துதாங்க இருக்கும். அப்படி தான் பிரச்சனை இருக்கும். ஆனால் நீங்கள் அமைதியாக இருக்கிற பட்சத்தில் அந்த பிரச்சனையுடைய பாதிப்பு உங்களை வந்து தாக்காது. அது பாட்டுக்கு நடக்கும். ஆனால் அது அப்படியே சூழ்நிலை சாதகமாக உங்களுக்கு முடிஞ்சு போயிடும். அப்போது இந்த நேரத்தில் எனக்கு இவ்வளவுதானா அப்படின்னா என்ன சொல்ல வரேன்னா, இந்த சனி பகவானினுடைய வக்ர காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு தொழில் உத்தியோகம் இந்த மாதிரியான விஷயங்களில் முன்னேற்றத்தை கொடுக்குங்க. ஆனால் அந்த இடங்களில் கூட நீங்கள் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா புதிய ஒப்பந்தங்கள் எல்லாமே வந்து சேரும். இடமாற்றம் இனிமை கொடுக்கும். குடும்பத்தில் சில பிரச்சனைகள் தலை தூக்குனாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உண்டாகும். இதோட உறவுக்காரர்கள் வழியில் சில மனக்கசப்புகள் ஏற்படலாம். சொந்த பந்தங்கள் கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அதே மாதிரி வண்டி வாகனம் மாற்றல அமைப்பு இருக்கா அப்படின்னா தாராளமாக மாற்றலாங்க. இது உங்களுக்கு ஏற்ற நேரம்தான். இதோட ஆரோக்கிய தொல்லைகள் இந்த அஷ்டம சனிக்காலம் இந்த வக்ர காலம் உங்களுக்கு கொடுக்கலாமே தவிர மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் பெரிய அளவில் ஏற்படாதுங்க. மனம் தளர வேண்டாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறதுனால எதையுமே யோசித்து செய்கிறதுனால மன நிம்மதியை நீங்கள் பெற முடியுங்க. இதோட உங்களுக்கோ இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கோ ஏதாவது உடல் உபாதைகள் சின்ன சின்ன அச்சுறுத்தல் தோன்றுனா கூட சரி, உடனடியாக மருத்துவர்கிட்ட போயிட்டு ஆலோசனை பெறுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி குடும்ப உறவில் விரிசல் ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. உத்தியோகத்தில் திடீர் மாற்றங்கள் வரலாம். இதோட வெளிநாட்டுக்கு போகணும், வெளிமாநிலத்துக்கு போகணும் முயற்சி பண்ணுறீங்களா, அதில் கொஞ்சம் தாமதம் ஏற்படலாம். சில காரியங்களில் நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்று மாதிரி இருக்கலாம். என்ன நடந்தாலும் சரிங்க, பெருசாக திங்க் பண்ணாதீங்க. ஒரு மாதிரி வருத்தப்படாதீங்க, சோர்ந்து உட்காராதீங்க. நீங்கள் பாட்டுக்கு அதாவது ஓட வேண்டிய இடம்தான் கடவுளே, ஆனால் ஓட முடியலையே அப்படின்னு.